ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். அடியேன் உங்களுடைய சாய்ராம்ஜி வண்டலூர் வழித்துணை பாபா கூட்டு பிரார்த்தனை கோபுரத்திலிருந்து பேசுகிறேன். அப்பா யாரு, சாயப்பா யாரு, அவர் என்ன ஆக போகிறாரு அப்படின்னு நிறைய பேர்கள், நிறைய சாயப்பாவுடைய பிள்ளைங்களுக்கே ரொம்ப சந்தேகம் இருக்குது. சாயப்பா வந்து யார் அப்படின்னா அவர் யாருமே இல்லை, உருவம் இல்லை, அவருக்கு பேரும் இல்லை, அவருக்கு மதமும் இல்லை, ஜாதியும் இல்லை, ஒன்றும் இல்லை. அதனால தான் அவர் வந்து வளர்ந்துக்கிட்டே வராரு. சின்ன கோட்டு பக்கத்தில் பெரிய கோடு போட்ட மாதிரி வளர்ந்து நிமிர்ந்து பரவி விரவி உலகமெல்லாம் வளர்ந்துக்கிட்டு வராரு. நான் அடிக்கடி சொல்லுவேன், சின்ன வயசுலெல்லாம் நான் சொல்லுவேன், கடவுள் யாரு, கடவுள் யாரு, கடவுளுக்கு மனுஷன்தான் பேர் வச்சான் அப்படிங்கிறதுல எனக்கு இம்மி அளவும் கூட சந்தேகம் இல்லை, இம்மி அளவும் சந்தேகம் இல்லை. கடவுள் படைப்பவர், உருவம் அற்றவர் மற்றும் உயர்ந்தவர். ஆனால ஆனாலும் மனிதர்கள் நாடு, மொழி, பாரம்பரியம், கோட்பாடு இது மேலே இதனுடைய அடிப்படையில் இந்த அடிப்படையில் பல்வேறு சமூகங்களாக பிரிஞ்சு கிடக்கிறாங்க. அவங்களுக்கு கடவுள் வெவ்வேறு பெயர்களை வச்சாங்க. எப்படி அவங்கெல்லாம் கடவுளுக்கு வெவ்வேறு பெயர்களை வச்சாங்க, கோயில்களை எழுப்புனாங்க, வெவ்வேறு வழிபாட்டு முறைகளை அவங்க கொண்டு வந்தாங்க. கடவுள் வந்து கடவுளே பாபாவா பூமியில் அவதாரம் செஞ்சார். மக்களை அவங்களுடைய இனம், மதம் இதெல்லாம் பார்க்காம உலகளாவிய சகோதரத்துவத்தில், அந்த உலக உலகளாவிய சகோதரத்துவத்தில் இணைக்க ஷிரடியில் இருக்கிற அந்த கண்டோபா கோவில் அப்படிங்கிற அந்த கோவில் இருக்குதுல, அந்த கோவிலுடைய பூஜாரியான அந்த மகள் சபதி அப்படிங்கிற அந்த பூஜாரி பாபாவை ஆவோ சாயி அப்படின்னு பேரை வச்சு கூப்பிட்டார். அந்த பேரை வச்சு கூப்பிட்டார். முத முத அப்படிதான் கூப்பிட்டார். ஆனால் முதல்ல அவர் நம்பலை. அவரை முஸ்லீமுடைய அந்த முஸ்லீம் அப்படின்னு தான் சந்தேகப்பட்டார் சந்தேகப்பட்டார் அவர் பேர்லேயே. அவர் போட்டிருந்தாலும் அந்த கப்னி கப்னி வந்து முஸ்லீம் மாதிரி இருந்தது. அந்த அந்த அங்கி வந்து இஸ்லாமியரை போல தோற்றம் அளிச்சது. அதனால் அந்த தலைக்கவசம் இதெல்லாம் பார்த்தோன்னே அந்த கோவிலுக்குள்ளரே நுழையக்கூடாது அப்படின்னு தடுத்தார். முத முத அந்த காது வளையங்கள், அந்த சாயப்பாவுடைய அந்த மடலில் இருக்கிற அந்த காது குத்துன தொலை அதெல்லாம் பார்த்து அந்த அவர் மசூதியில் வாழ்ந்தார். ஆனால் ஒரு மூலையில், அந்த மசூதியினுடைய மூலையில் அந்த புனிதமான துளசி செடி இருக்கு இல்லையா, அந்த துளசி செடியை நட்டு வளர்த்துக்கிட்டு வந்தார். அப்புறம் தீப வழிபாட்டினுடைய ஒரு பகுதியாக துணியை துணியை வந்து ஏற்றினார். இந்த மகள் சபதி வந்து பாபாவை சந்தன கட்டையால் வணங்குறது மாதிரி கனவு கண்டார். அன்றைக்கு முதல்ல அன்று முதல் பாபாவுடைய நெத்தியில் சந்தனம் பூசி வழிபாடு செஞ்சு வந்தார் மகள் சபதி.
அந்த முஸ்லீம்கள் வந்து பலி கொடுக்க வரும்பொழுது பாபா அவங்களுடைய புனித குரானையும் ஓதினார். குரானையும் ஒரு பக்கம் ஓதினார், துளசி செடியும் ஒரு பக்கம் வளர்த்தாரு, தூணியும் ஒரு பக்கம் ஏற்றினார். ராமநவமி அன்னைக்கு இந்த காலாகண்டிகை அந்த இந்துக்கள் முஸ்லீம்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து அந்த திருவிழாவை அந்த திருவிழா செய்யறதுக்கு ஒத்துக்கிட்டார். பல்லக்கு ஒரு பக்கம் குதிரையை ஏற்றும், அரச கூட ஒரு பக்கம் இருக்கும், ஒரு பக்கம் விசிறி, ஒரு பக்கம் இசைக்கருவி, ஒரு பக்கம் வந்து இந்த இஸ்லாமிய பண்டிகை, எல்லாத்தையும் சேர்ந்து ஒரு ஒரு சேர நடத்தக்கூடிய ஒரு நல்ல வாய்ப்பை, நல்ல வழியை அவர் உண்டு பண்ணார். அதனால தான் பாபா வந்து இன்றைக்கு வரைக்கும் பாபாவை எல்லாரும் நம்புகிறாங்க. இன்றைக்கி இளைஞர்கள் எல்லாம் பாபாவை வந்து நம்புகிறாங்க, வழிபாடு பண்ணுறாங்க, அவர் வழியை பின்பற்றுறாங்க. அது மட்டும் இல்லைங்க, சின்ன சின்ன பிள்ளைங்க அம்மா அப்படின்னு கூப்பிட்றதுக்கு முன்னாடி அம்மா அப்படின்னு சொல்லுதோ இல்லையோ, ஆனால் பாபா அப்படின்னு சொல்கிறதுக்கு கண்டிப்பாக அதுக்கு வாய் வருது. அதுக்கு வந்து பாபாவே சொல்லித்தராரு, அதை தான் சொல்லணும். அம்மா அப்படின்னு அழைக்கிறதுக்கு முன்பாக பாபா பாபா அப்படின்னு சொல்லுது. இங்கே வர்ற பிள்ளைங்கள்லாம் பாருங்களேன், இங்கே வந்து கிட்டத்தட்ட எழுநூறு பிள்ளைங்களுக்கு கிட்டத்தட்ட வந்துருச்சு. இந்த இங்கே வந்து வேண்டிக்கிட்டு அம்மாவுடைய அந்த திருக்கரத்தினால அந்த கனி வாங்கி பிறந்த குழந்தைகளுடைய எண்ணிக்கை வந்து எழுநூறுக்கு மேலே ஆகிப்போச்சு. அதனால தான் நான் சொல்கிறேன், நிதர்சனமாக நான் பார்க்குறேன், அந்த பிள்ளைங்க எல்லாருமே பாபாவுடைய அந்த அந்த சாநியத்தினால சாநியத்தினால அந்த அருளால் பிறந்த அந்த குழந்தைகள் எல்லாமே பாபா பாபான்னு தான் முதல்ல கூப்பிடுது. அம்மான்னு கூப்பிடுறதுக்கு பதிலாக பாபான்னு கூப்பிடுது. பாருங்க, இதனுடைய வளர்ச்சி, பாபாவுடைய வளர்ச்சி நம்ம ஷிரடியில் மட்டுமல்ல, தமிழ்நாட்டில் மட்டுமல்ல, இந்தியாவில் மட்டுமல்ல, இந்த உலகத்தில் எல்லா நாடுகளிலையும் அது வளர்ந்து அப்படியே ஒரு பெரிய பூஸ்ட் ஆகிட்டு இருக்குது. அப்படின்னா காரணம் என்ன? ஜாதி மதம் எதுவுமே கிடையாது, இனம் கிடையாது, மதம் கிடையாது, எல்லாத்தையும் தாண்டி வளர்றாரு பாபா அப்படின்னா அதுக்கு காரணம் இதுதான். No, there is no religion, there is no diversification, there is no anything, only one, only one, Allah Malik, இறைவன் ஒருவனே அப்படின்னு சொன்னார். அதுதான் அதுதான் இன்னைக்கு வளர்றதுக்கு காரணம். பல ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாக ஒரு மதம் இருக்குது, பல ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாக ஒரு மசூதி இருக்குது, கோடிக்கணக்கான ஆண்டுகளாக ஒரு இனம் இருக்குது, மதம் இருக்குது. இருந்தாலும் அது எல்லாம் அந்த புகழ், அந்த சாநித்தியம், அந்த சம்பிரதாயம், அந்த வழிபாடு முறைகள் எல்லாத்தையும் தாண்டி ஒரு விஷயம் வளருது அப்படின்னா காரணம் என்ன? எல்லாரும் விரும்புகிறாங்க, எல்லா மதமும் விரும்புகிறாங்க, எல்லா மனிதர்களும் விரும்புகிறாங்க, எல்லா நாடுகளும் விரும்புது அப்படின்னா ஒன்றே ஒன்று தான், அதுதான் பாபா, அதுதான் பாபா. இன்றைக்கு பாபாவை வணங்குகிற மக்கள் சிறுபான்மையினராக இருக்கலாம், கொஞ்சம் பேராக இருக்கலாம். ஆனால் ஒரு காலத்தில் ஒரு காலத்தில் இதுதான் விஸ்வரூபம் எடுத்து மிகப்பெரிய அளவிற்கு வளரப்போகிறது அப்படிங்கன்னா அது மிகையல்ல. கண்டிப்பாக அது நடக்கும், அது நடக்கும். யாருமே இந்த மதத்துக்கு வாங்கன்னு யாரும் கூப்பிட மாட்டாங்க. கூப்பிடாம தானே வளரக்கூடிய ஒரு ஒரு தன் வழி தனி வழியாக மாற்றிக்கொண்டிருக்கிறது இந்த பாபாவுடைய இந்த வழி. யாரும் கூப்பிடலை, யாருமே கூப்பிடலை, யாரையும் புத்தகத்தை கொடுத்தோ அல்லது பணத்தை கொடுத்தோ அல்லது வேறு ஏதோ பதவி கொடுத்தோ வாங்கக்கூடிய ஒரு வழி இந்த வழி அல்ல. அன்பு வழி, நம்பிக்கை வழி, நல்ல வழி. இது வளரும், வளரும், வளர்ந்து கொண்டே இருக்கும். இந்த வழியில் நாம் வந்திருக்கிறோம் அப்படிங்கிறது நமக்கெல்லாம் ஒரு பெருமை, ஒரு சந்தோஷம். நீங்கள் எல்லாரும் வருவீங்க, கண்டிப்பாக பாபாவுடைய அந்த அற்புதத்தை உணர்வீங்க. அந்த காலம் சீக்கிரமாக வரும். சரியா? வாழ்க வளமுடன், வளர்க நலமுடன். ஜெய் சாய்ராம்.